Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, திரு விஜய் இருக்கார் இல்லையா, தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தில் மூணாவது நாள் அப்படின்றத இன்னைக்கு கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த டைமில் ஸோ அவர் வந்துட்டு வார வாரம் சனிக்கிழமை மட்டும்தாங்க பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் எல்லாமே அரசியல் களத்தில் இருந்தாலும் கூட, அவர் வாரம் ஒரு டைம் பண்ணக்கூடிய பிரச்சாரம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த வாரம் முழுக்க பேசுபொருளாக மாறிடுது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, நாமக்கல்லுக்கு இன்னைக்கு முதல் முறையா திரு விஜய் இருக்கார் இல்லையா, அவர் அவருடைய அரசியல் சுற்றுப்பயணத்தில இருந்தாலும் சரி, இல்லை தனிப்பட்ட முறையில இருந்தாலும் சரி, நாமக்கல்லுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைமா வந்திருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வழக்கம் போல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுக இருக்கு இல்லையா, திமுகவை வச்சு செஞ்சிருந்தாப்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் வந்துட்டு எம்எல்ஏ ஒருத்தருக்கு சொந்தமான ஹாஸ்பிட்டலில் கிட்னி திருட்டு நடந்தது இருக்கு இல்லையா, ஸோ அது வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த விஷயத்தை வந்துட்டு டீகோட் பண்ணி பேசினதா இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு இது வரைக்குமே திமுகவை மட்டுமே அடிச்சுக்கிட்டு இருந்த விஜய் திடுதுப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா அதிமுக பக்கமும் திரும்பி பாஜகவோட எதுக்கு கூட்டணி, ஜெயலலிதா சொன்னதையே மறந்துட்டு ஒரு கட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அதிமுகவையும் கடுமையா விமர்சிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இத்தனை நாள் வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக இருக்கு இல்லையா, திமுகவை தான் முழுக்க முழுக்க விஜய் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கார்னர் பண்ணி பேசிட்டு இருந்தாரு. ஆனா திடுதுப்புன்னு இப்ப அதிமுகவுக்கு எதிராகவும் திரும்பி இருக்கக்கூடிய விஜய் இருக்கார் இல்லையா, அவர் பேசக்கூடிய பேச்சு அப்படின்றது ஏன் இந்த திடீர் மாற்றம், இது வரைக்கும் திமுகவை அடிச்சுக்கிட்டு இருந்த விஜய் அதிமுக பக்கம் திடீர்னு திரும்பினதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பலருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசியல் களத்துல அது பல்வேறு விவாதங்களையுமே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விலாவாரியா பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 3 வாரமாக இருந்தாலும் சரி, இல்லை மாநாடுகள் இருக்கு இல்லையா, விஜய் போட்ட 2 மாநாடாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு 90% திமுகவை தான் விமர்சனம் பண்ணியிருந்தாரு விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க வந்துட்டு வாக்குறுதிகள் தராங்க, சொன்னாங்களே செஞ்சாங்களா அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜய் ஒரு டைம் லைன் மாதிரியே எடுத்துட்டு மூவ் பண்றாரு அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க சொன்ன வாக்குறுதிகள் ஒவ்வொன்றையுமே சொல்லி இதை வாக்குறுதியாக வந்துட்டு கொடுத்தாங்க, பட் அவங்க செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லி அவர் ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கு போகும்போதுமே பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரச்சார பாயிண்ட் இருக்கு இல்லையா, அங்கே வச்சு வச்சு இந்த வாக்குறுதியை சொன்னாங்க அதை செஞ்சாங்களா, இந்த வாக்குறுதியை சொன்னாங்க அதை செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட கேள்வி கேட்கறத ஒரு வாடிக்கையா தன்னுடைய அரசியல் பாணியா விஜய் வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த டைமுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வாக்குறுதி இருக்கு இல்லையா, அவங்க திமுக என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ அதை வாக்குறுதி நம்பரோட சொன்னதோட மட்டும் இல்லாம நம்ம சொல்ற வாக்குறுதியெல்லாம் எல்லாருமே சொல்றது அப்படின்னு தான் வந்துட்டு சொல்றாங்க. நம்ம வந்துட்டு புதுசா வாக்குறுதி தரணும் அப்படின்னா செவ்வாய் கிரகம் இருக்கு இல்லையா, அதுல IT company போடுறோம், அமெரிக்காவுக்கு ஒத்தையடி பாதை போடுறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு காற்று இருக்கு இல்லையா, காத்துலேயே கல்லில் வீடு கட்டுறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, நம்ம ஸ்டாலின் அங்கிள் மாதிரி வந்துட்டு வாக்குறுதிகள் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டு கூட்டத்தையே ஆர்ப்பரிக்க வச்சிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாலின் பற்றி விஜய் பேசக்கூடிய பேச்சுகள் அப்படின்றது தமிழக அரசியல் களத்தில் டெய்லியுமே அதிர்வலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு மத்தியில் வழக்கம் போல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுகவை போட்டு பொழந்துட்டு திடுதிப்புன்னு அதிமுகவையும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். விஜயனுடைய இந்த கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுக இருக்கு இல்லையா, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகே. டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் இடையில தான் வந்துட்டு போட்டியே அப்படின்ற மாதிரி ஏடிஎம்கேவை டச் பண்ணாமே விஜய் இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அரசியல் விமர்சகர்கள் பலருமே சொன்ன விஷயம் என்னவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விஜய் இருக்கார் இல்லையா, ஏடிஎம்கேவோட ஒரு டைம்ல கூட்டணி அமையறதுக்கான பேச்சுவார்த்தைகள் அப்படின்றதெல்லாம் முன்னெடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், விஜய் இருக்கார் இல்லையா அவர் துணை முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி வந்துட்டு முன்னெடுப்புகள்லாம் எடுக்கப்பட்டது உண்மைதான். பட் அது ஒரு சில விஷயங்கள்னால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கை கூடாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தப்பயுமே வந்துட்டு பார்த்தோம்னா அதிமுகவை விஜய் பெரிய அளவுல விமர்சனம் பண்ணல, அதிமுகவை பெரிய அளவுல விமர்சனம் பண்ணல அப்படின்றது அவருடைய அரசியல் பாதையில ஒரு குற்றச்சாட்டா ஒரு கருப்பு புள்ளியாவே வைக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அங்கங்க அப்பப்ப அதிமுகவை பத்தி பேசியிருந்தாலும் கூட விஜய் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வெளிப்படையா திமுகவை அடிக்கிற மாதிரி அதிமுகவை அடிக்கிறது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அந்த குற்றச்சாட்டை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு உடைக்கக்கூடிய வகைகள் வந்துட்டு கட்சியினுடைய தலைவராக இருந்த ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பாஜகவோட ஒட்டு இல்லை உறவு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்துட்டு இருக்கக்கூடியவங்க பார்த்தோம் அப்படின்னா பாஜகவுடைய கூட்டணி அப்படின்றத வச்சு தேர்தலை சந்திக்கிறாங்க. ஸோ தலைவர் சொன்னது என்னாச்சு அப்படின்றத தாண்டி அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பாஜக இருக்காங்க இல்லையா, பாஜக தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளையும் கேட்டு தமிழக அரசியல் இருக்கு இல்லையா, அரசியல்ல மீண்டும் பரபரப்பை பத்த வச்சிருக்காரு விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். அதிமுகவோட நிலைமையை பொறுத்த வரைக்குமே இப்பயே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, பலகட்ட சிக்கல்களுக்கு மத்தியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் தான் பொதுச் செயலாளர் அப்படின்ற முக்கியமான பதவியில இருந்தாலும் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி தினகரன் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு அவருக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு மத்தியில புதுசா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம செங்கோட்டையன் இருக்கார் இல்லையா, அவரும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு எதிராக திரும்பி இருக்கிறது கட்சியிலேயா இருந்தாலும் சரி இல்ல தேர்தல்களையா இருந்தாலும் சரி கண்டிப்பா அவருக்கு எதிராக எதிரொலிக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இத்தனை நாளா எடப்பாடி பக்கம் திரும்பாம இருந்த நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, அவர் திடுதிப்புன்னு திரும்பி அவர் மேல விமர்சனங்கள் அப்படின்றத முன் வச்சிருக்கிறது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு இன்னும் ஒரு படி அதிகமா போய் நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஏன்னா இது வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அரசியல் விமர்சகர்கள் சொல்ற மாதிரி அதிமுகவோட கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல விஜய் இருந்திருக்கலாம். பட் அவருக்கு வரக்கூடிய ஆதரவு அப்படின்றத அவர் மனசை கண்டிப்பா மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்துட்டு ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இன்னைக்கு பொதுக்கூட்டம் இருக்கு இல்லையா, அதாவது இன்னைக்கு நடந்த அந்த பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அதுலேயே விஜய் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என் மேலே அவ்வளோ நம்பிக்கையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தவங்கள்ட்ட கேட்டதோட மட்டும் இல்லாமல் சரி ஓகே என்ன நடந்தாலும் ஒரு கை பார்த்துடலாம், 3 வாரத்துக்கு முன்னாடி கூட ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன், பட் இனிமேல் என்ன நடந்தாலும் ஒரு கை பார்த்துடலாம், என்ன நீங்கள் இவ்வளோ நம்புறீங்கல்ல, கண்டிப்பாக உங்களுக்காக நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தோம்னா மக்களுடைய கூட்டம் அப்படின்றது விஜய் மனசுல கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். நம்ம தனியாகவே நிற்கலாம், மக்கள் நம்மளை கைவிட மாட்டாங்க அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால தான் அதிமுகவை விஜய் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. இனி வரக்கூடிய பிரச்சாரங்கள்ல இதை விட திமுகவை எந்த அளவுக்கு எதிர்க்கிறாரோ அதே அளவுக்கு அதிமுக மேலையும் விமர்சனம் வைப்பாரு அப்படின்னு விஷயம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. ஸோ விஜயனுடைய விமர்சனத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இது எடப்பாடியை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்பார்ட் ஃப்ரம் that, இதெல்லாம் தாண்டி இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டாடா, பை பை.